Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பட்டா இல்லாத புறம்போக்கு இடத்துக்கு நம்ம பட்டா எப்படி வாங்குறது, ஸோ அது என்ன வகையான புறம்போக்கு நிலம் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பட்டா இல்லாத புறம்போக்கு இடங்களில் நம்ம எப்படி வந்து பட்டா வாங்குவது. அதாவது ஒரு கிராமம்னு எடுத்துட்டிங்க அப்படின்னா புறம்போக்கு நிலம் அப்படிங்கிறது கம்பல்சரி இருக்கும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த புறம்போக்கு நிலத்தில் தான் வந்து வசிச்சுட்டு வருவாங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அரசோட உடைமைகள் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த அரசோட உடைமைகள் பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி அதுக்கு பட்டா நம்ம வாங்க முடியுமா முடியாதா, ஸோ அது என்ன வகையான நிலமாக இருக்கும். அதாவது புறம்போக்கு நிலத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா மல்டி டைப் ஆஃப் நிலங்கள் இருக்குது. ஸோ அதில் நம்ம வந்து பட்டா வாங்க முடியுமா வாங்க முடியாதான்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அரசு புறம்போக்கு நிலங்களில் முக்கியமாக பார்த்திங்கன்னா ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஆட்சேபனை அற்ற புறம்போக்கு, அதாவது அன்அப்ஜெக்ஷனல் புறம்போக்கு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்தா பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஆட்சேபனை உள்ள புறம்போக்கு, அப்ஜெக்ஷனபிள் புறம்போக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஆட்சேபனையற்ற புறம்போக்கில் எது எதெல்லாம் கவர் ஆகும், அதாவது எந்தெந்த வகையான நிலங்கள் கவர் ஆகும், ஆட்சேபனை உள்ள புறம்போக்கில் எந்தெந்த வகையான நிலங்கள் கவர் ஆகும். ஸோ இந்த ரெண்டு பிரிவுலையும் பார்த்தீங்க அப்படின்னா எதில் வந்து நாம் பட்டா மேல்முறையீடு பண்ணலாம், அதாவது பட்டா வாங்கலாம். இந்த ரெண்டு டைப் இருக்குது அரசு புறம்போக்கு நிலங்களில். ஸோ எந்த வகையான நிலங்கள் நம்ம கிட்ட இருக்கோ ஸோ அதுக்கு எப்படி வாங்கிறது பட்டா, எதுக்கு வாங்க முடியாது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்றா பார்த்தீங்கன்னா ஆட்சேபனையற்ற புறம்போக்கு, அன்அப்ஜெக்ஷனபிள் புறம்போக்குன்னு சொல்லுவோம். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்கள் என்பதில் கிராம நத்தம், நல்லா புரிஞ்சுக்க, கிராம நத்தம், நஞ்சை தரிசு, புஞ்சை தரிசு போன்றவைகள் அடங்கும். அதாவது ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் கவர் ஆகிறது பார்த்திங்கன்னா கிராம நத்தம், நஞ்சை தரிசு, புஞ்சை தரிசு போன்றவை அடங்கும். இதில் கிராம நத்தம் என்பது ஒரு கிராமத்தில் மக்கள் வசிக்க ஏதுவான மேடான பகுதி என கண்டறியப்பட்ட பகுதி கிராம நத்தம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது கிராம நத்தம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த நிலங்கள்லாம் வந்து கண்டிப்பாக எல்லாருமே ஆக்கரிச்சிருப்பாங்க. கிராம நத்தம் அப்படிங்கிறது ஒரு கிராமத்தில் வந்து காலியாகவே இருக்காது, அதுவும் ரொம்ப அரிது அப்படி இருந்ததுன்னா. ஆனால் இந்த பகுதியில் மக்கள் வீடு கட்டி வாழ எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை, அதாவது இந்த கிராம நத்தம் அப்படிங்கிறதுல. ஆனால் தமிழ்நாட்டில் கிராம நத்த நிலங்கள் எங்கும் காலியாக அல்லது யாருடைய ஆக்கிரமிப்பு இல்லாமலும் பார்ப்பது அரிது, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். எனவே ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்கள் எனில் அதில் வீடு கட்டி அல்லது நஞ்சை புஞ்சை தரிசு அல்லது அனாதீனம் பயன்பாட்டில் உள்ள நிலங்களில் பட்டா அரசிடம் நாம் கேட்க முடியும். அதுவும் கொடுப்பது அரசின் முடிவை பொறுத்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆட்சேபனையற்ற புறம்போக்கு அப்படிங்கிற பட்சத்தில் கிராம நத்தமாக இருக்கணும், நஞ்சை தரிசு புஞ்சை தரிசு இதெல்லாம் வந்து அடங்கும். ஸோ ஒரு கிராம நத்தம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு மக்கள் ஒரு கிராமத்தில் மக்கள் வசிக்கக்கூடிய ஏதுவான மேடான பகுதி, அப்படிங்கிற கண்டறியப்பட்ட ஒரு பகுதி தான் பார்த்திங்கன்னா கிராம நத்தம். ஸோ இப்போது நம்ம கிராமத்திலேயே பார்த்திங்க அப்படின்னா கிராம நத்தம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த கிராம நத்தம் அதில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து புறம்போக்காக இருக்கும். அதில் வந்து வீடு கட்டியிருப்போம். ஸோ அந்த இடம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு காலகாலமாக வந்து யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் அந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருப்போம். இல்லை ஒரு தலைமுறையை வந்து யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய கிராம நத்தம் பகுதிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலம் அப்படின்னு சொல்லலாம். இதில் வீடு கட்டி அல்லது நஞ்சை புஞ்சை தரிசு அனாதீனம் பயன்பாட்டில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிலத்துக்கு பட்டா வந்து அரசிடம் கேட்கலாம். ஆனால் பட்டா நம்ம கேட்டோம் அப்படின்னாலுமே அது கொடுப்பது அரசோட முடிவு பொறுத்து தான். ஓகேங்களா? கொடுப்பாங்க, கொடுக்காமலும் போகலாம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நம்ம அரசோட புறம்போக்கு நிலத்தில் பட்டா வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எந்த புறம்போக்கு நிலத்தில் இருக்கோம் அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆட்சேபனையற்ற புறம்போக்கில் இருக்கிறோமா அல்லது ஆட்சேபனையுள்ள புறம்போக்கில் இருக்கிறோமான்னு. ஸோ அதையும் பார்த்தீங்க அப்படின்னா கிராம நத்த நிலங்களில் அரசு நத்தம் நிலவரி திட்டத்தின் மூலம் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டாவே வந்து கவர்மெண்ட் வழங்குவாங்க. ஸோ நீங்கள் அதையும் பார்த்துங்க. கிராம நத்த நிலங்களில் அரசு நத்தம் நிலவரி திட்டத்தின் கீழே தான் பட்டா வழங்குவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ஆட்சேபனையுள்ள புறம்போக்கு நிலங்கள் அது எது எதாக பிரிக்கலாம் அப்படின்னா இரண்டாவது பிரிவான ஆட்சேபனையுள்ள புறம்போக்கு நிலங்கள் முக்கியமாக பார்த்திங்கன்னா நீர்வழி புறம்போக்குன்னே சொல்லலாம். ஸோ இந்த ஆட்சேபனையுள்ள புறம்போக்குனா அதாவது கவர்மெண்ட் கம்பல்சரி அப்ஜெக்ஷனபிள் புறம்போக்கு அப்படின்னே சொல்லுவாங்க. அதாவது ஆட்சேபனை தெரிவிப்பாங்க. ஸோ எந்தெந்த நிலங்கள்ல இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பட்டா அப்படிங்கிறது வாங்க முடியாது, கிடைக்காது. அதில் இருந்தீங்கன்னா சட்டப்பூர்வமாக ஒரு குற்றம் அப்படின்னே சொல்கிறாங்க. அதை பற்றி நம்ம மேலே பார்ப்போம். அதாவது இந்த ஆட்சேபனையுள்ள புறம்போக்கில் குட்டை, குளம், வாய்க்கால், ஏரி, கண்மாய் போன்ற நீர்வழி தடங்களில் ஆக்கிரமிப்பு செய்வது குற்றம். இவற்றுக்கு ஒருபோதும் பட்டா வழங்கப்படாது. அதாவது குட்டை, குளம், வாய்க்கால், ஏரி, கண்மாய் போன்ற இந்த நீர்வழி தடங்களில், அதாவது இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொது பயன்பாட்டிற்காக இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா குட் குளம், குட்டை, வாய்க்கால், ஏரி இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பொது பயன்பாட்டு, அந்த கிராமம் இருக்குது அப்படின்னா அந்த கிராமத்தில் பொது பயன்பாட்டிற்காக, ஏன்னா அனைவரும் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீர்வழி தடங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது எல்லாமே வரும். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு கவர்மெண்ட்லேருந்து எப்பவுமே பட்டா தரமாட்டாங்க. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாண்புமிகு நீதிமன்றத்தில் அரசாணை எண், அதுக்கு ஒரு அரசாணை எண் இருக்குது, ஐநூற்றி நாற்பதின் கீழ் முறையிட்டால் மேற்படி ஆக்கிரமிப்புகள் அகற்றுவது தமிழ்நாட்டில் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். ஒருவேளை நீங்கள் குட்டை, குளம், வாய்க்கால், ஏரி, கண்மாய் இந்த மாதிரி நீர்வழி தடங்களுக்கு பக்கத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு புறம்போக்கு நிலத்தில் வசிக்கிறீங்க, ஸோ நாங்கள் அந்த மாதிரி இடத்துல இருந்துகிட்ருக்கோம் அப்படின்னா நீங்கள் அதை வந்து செக் பண்ணிக்கணும். ஸோ நான் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆட்சேபனையுள்ள புறம்போக்கில் தான் இருக்கீங்களா அல்லது ஆட்சேபனை அற்ற புறம்போக்கில் இருக்கீங்களான்னு பார்த்துக்கணும். ஸோ அதே மாதிரி அப்படி இருந்தது நீங்கள் வந்து இந்த ஆட்சேபனை உள்ள புறம்போக்கு நிலம் நம்ம சொன்ன கண்டிஷனில் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அதோட அரசாணை எண் ஐநூற்றி நாற்பதுக்கு கீழே முறையிடப்பட்டால் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்கிரமிப்பு அகற்றுவது தமிழ்நாட்டில் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அதாவது உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே பொதுமக்கள் நீர்நிலை புறம்போக்கு, மயானம், சாலை, காடுகள், மேய்க்கால், தோப்பு, களம், பவுண்டு போன்ற ஆட்சேபனையுள்ள நிலங்களை வாங்கவோ அல்லது பட்டா கோரவோ இயலாது. தங்கள் கோரிக்கைகள் நிராகரிக்கப்படும். அதாவது பொதுமக்கள் நீர்நிலை புறம்போக்காக இருக்குது, அது போக பார்த்திங்கன்னா மயானம், மயான விடுதி, அது போக சாலையோரம், அதாவது சாலை, காடுகள், மேய்க்கால், தோப்பு, களம், பவுண்டு, இந்த மாதிரி ஆட்சேபனை உள்ள நிலம் இது எல்லாமே பொது பயன்பாடு. நம்ம பார்த்தாவே தெரியும் கம்பல்சரி இது வந்து பொது பயன்பாட்டில் இருக்குது, ஆட்சேபனையில் இருக்குது. ஆனால் ஸோ ஆட்சேபனை அற்ற அப்படின்னா நமக்கு தெரியும். ஸோ இங்கே வந்து மக்கள் வாழக்கூடிய பகுதி, இங்கே வீடு கட்டி வாழலாம் அப்படின்னு கம்பல்சரி அவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் ஆட்சேபனை அற்ற. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆட்சேபனை உள்ள அப் அப்ஜெக்ஷனபிள் புறம்போக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் நிலங்களை வாங்குறதோ அல்லது பட்டா கோர்றதோ இது எல்லாமே இயலாது அப்படிங்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் அந்த மாதிரி வாங்கிட்டு ஏதாவது கோரிக்கைகள் கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த கோரிக்கை நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போது ஏன் ஆட்சேபனையுள்ள புறம்போக்கு நிலங்களை அரசு வகைப்பாடு செய்துள்ளது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பொது பயன்பாட்டுக்கு தேவையான நிலங்கள் என்பதால் அவை எப்போதும் ஆட்சேபனையுள்ள புறம்போக்கு என்கிற வகைப்பாட்டில் வைக்கப்பட்டிருக்கும். இது தனிநபர் பட்டா போட முடியாது. அதாவது நம்ம ஆல்ரெடி சொன்னதான், பொது பயன்பாட்டிற்கு தேவையான நிலங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆட்சேபனையுள்ள புறம்போக்கு, அப்ஜெக்ஷனபிள் புறம்போக்கு அப்படின்னே சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் இப்போ நல்லா நான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ எந்த வகையான இடத்திற்கு, அதாவது எந்த வகையான புறம்போக்கு நிலத்திற்கு நம்ம பட்டா வாங்க முடியும், எந்த வகையான புறம்போக்கு நிலத்திற்கு பட்டா வாங்க முடியாது. ஸோ அந்த அன்அப்ஜெக்ஷன்லாம் என்னென்ன கவர் ஆகும், அப்ஜெக்ஷன்லாம் எந்தெந்த ஏரியா கவர் ஆகும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தோம். ஸோ உங்களுக்கு இது சம்மந்தமாக ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.